இன்று விழுப்புரம் மாவட்டத்தில் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்று முழக்கமிட்டு வரும் எடப்பாடி பழனிசாமி எழுச்சி பயணம் திமுக ஆட்சியை நிச்சயம் விரட்டியடிக்கும் என்று உறுதிபட சொல்கிறார் அதிமுகவின் சட்டப்பிரிவு இணை செயலாளர் திரு பாலமுருகன்.
பார்த்தா தெரியும், கோவை மேட்டுப்பாளையத்தில் பார்த்தா அப்படி கூட்டம் ஆர்ப்பரிக்குது, நிற்கிறதுக்கே இடம் இல்லை. கண்ணுக்கு எட்டின தூரமெல்லாம் பொதுமக்கள், உள்ள கழக தொண்டர்கள் உற்சாகமாக வரவேற்று வரவேற்கிறாங்க. இந்த விடியா திமுக ஆட்சி எப்போ வீட்டுக்கு அனுப்புறதுக்கு அண்ணன் எடப்பாடியார் அண்ணால் மட்டும்தான் முடியும்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் வந்து ஒட்டுமொத்த தமிழக மக்களும் நம்புறாங்க. அண்ணன் அவர்கள் வந்து இருபத்தாறுல வந்து இந்த திமுக விடியா திமுக ஆட்சியை விரட்டுவார் என்ற இதில் பொதுமக்களும் கட்சி தொண்டர்களும் லட்சக்கணக்கில் கூடுறாங்க. போகிற இடத்தெல்லாம் நல்ல பெரிய வரவேற்பு, நிறைய கூட்டம், அலைமோது அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கு.
தமிழகத்தில் முதல் முதலாக அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு தந்து டாக்டராகும் கனவை நிறைவேற்றியவர் இபிஎஸ். எம்ஜிஆர் ஜெயலலிதா வழியில் அதிமுகவை மட்டுமல்ல தமிழகத்தையும் காப்பாற்றும் அல்டிமேட் லீடர் இபிஎஸ் என்று பெருமிதத்துடன் கூறுகிறார் வழக்கறிஞர் பாலமுருகன்.
முதலமைச்சரா அண்ணன் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் ஆட்சி செஞ்சாரு. அதுல எந்த வித குறையும் வந்து மக்கள் கண்டுபிடிக்க முடியும். எண்ணற்ற திட்டங்கள், இந்த ஏழை மாணவர்கள்லாம் கிராமப்புறத்துல படிக்கிறவங்க, அரசு பள்ளியில் படிக்கிறவங்க ஏழு புள்ளி அஞ்சு ஒதுக்கி ஒதுக்கீடு செஞ்சு எண்ணற்ற திட்டங்களை வந்து அல்டிமேட் லீடர்னு ப்ரூவ் பண்ணியிருக்கிறாரு. நாங்கள் சொல்லிலாம் இல்லை, அவர் செஞ்ச திட்டத்தெல்லாம் நீங்கள் பார்த்தாலுமே அந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி வந்து அடிமட்டத்திலேருந்து வந்திருக்காரு. ஒரு கிளைச்செயலராக படிப்படியாக உயர்ந்து படிப்படியாக கட்சி வேலை செஞ்சு இந்த உயர்மட்ட பதவி அடைஞ்சிருக்கிறாரு. கீழ்மட்டத்தில் இருக்க அடிமட்ட தொண்டர்களோட உணர்வையே புரிஞ்சுப்பாரு, பொதுமக்கள் உணர்வை தரும். ஒரு விவசாய குடும்பத்திலேருந்து வந்து நம்ம நாட்டை ஆள்றாரு, நம்ம ஆள்றாருன்னா அவர் வந்து கண்டிப்பாக கரிஷ்மா லீடரா உருவாகிட்டாரு. அவருக்காக எண்ணற்ற தொண்டர்கள், விசுவாசமிக்க தொண்டர்கள் வந்து அதிமுகவில் இருக்கிறாங்க. அவர் வந்து நீங்க சொல்ற மாதிரி வந்து புரட்சி த புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, ஃபியூச்சர்ல வந்து புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியை பத்தி இந்த தமிழக மக்கள் பேசும். நூறாண்டு காலம் ஆனாலும் அம்மா சொன்னது போல நூறாண்டு காலம் ஆனாலும் இந்த அதிமுக அழிக்க முடியாது சொன்னாங்கல்ல, அந்த அதிமுக காப்பாற்ற வந்தவர் தான் அண்ணன் எடப்பாடியார் புரட்சி தமிழர்.